இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் அறுபதாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீது அவனுடைய நாட்டில் இருக்கிற எல்லாராலையும் ஒரு சிறு பையன் அப்படின்னு சொல்லப்பட்டான். ஆடு மேய்க்கிறான், வாத்தியங்களை வாசிக்கிறான் அப்படின்னு சொல்லி வீட்டிலையே ஒதுக்கப்பட்டிருந்தான். ஆனால் அவனுக்கு மட்டுமே தெரிஞ்ச சில காரியங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு முறை சிங்கம் வந்து ஆட்டை கடிக்கும்போது அந்த சிங்கத்தை கொன்று ஆட்டை மீட்டு இருக்கிறான். கரடியை கொன்று ஆட்டை மீட்டு இருக்கிறான். இப்படி நிறைய காரியங்கள் பராக்கிரமம் அவன் செஞ்சிருக்கிறான். எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் தேவனோடு கொண்டிருந்த உறவை யாருமே அறிந்திருக்கலை. அதனால தான் கோலியாத்தை எதிர்த்து அவன் நிற்கும்போது அவன் சின்ன பையன்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியத்தில் பார்த்தாங்க. தாவீதுக்கு மட்டும்தான் தெரியும், கோலியாத்தை கொல்ல போகிறது நான் இல்லை, தனக்குள்ளே இருக்கிற தேவன்தான் அவனுக்காக யுத்தம் செய்ய போகிறாருங்கிறத தாவீது மட்டும்தான் அறிந்திருந்தான். தாவீதால் பராக்கிரமம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நினச்சாங்க. ஏன் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, கூட பிறந்தவங்க, அப்பா எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் அந்த தாவீது கோலியாத்தை வீழ்த்தினான். எப்படி பராக்கிரமம் செய்தான், சத்ருவை வென்றான். உலகமே அவனை சிறு பையன் சொல்லும்போது அவ்வளவு பெரிய ராட்சசனை வீழ்த்தி வெற்றி பெற்றான். இதெல்லாம் எப்படி அப்படின்னா தேவனால தாவீது பராக்கிரமம் செய்தான். இன்றைக்கு உங்களை குறித்து கூட உலகம் இதே மாதிரி சொல்லலாம், திறமையே இல்லை, ராசியே இல்லை, ஒன்றுக்கும் உதவாதவள், ஒன்றுக்கும் உதவாதவன் அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் இதெல்லாம் குறித்து உங்கள் மனசில் நீங்கள் குழப்பிட்டு இருக்காதீங்க. தேவன் உங்களை குறித்து என்ன சொல்லுகிறாருங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு முக்கியமான விஷயம். நீங்கள் பராக்கிரமம் செய்ய போகிறீங்க, ஏன்னா தேவன் உங்கள் கூட இருக்கிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் பேசியிருக்கீங்க. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. அந்த பிள்ளைகளின் தேவைகள் அத்தனையும் நீங்கள் அறிவிங்கப்பா. எனக்கு தெரியாதுப்பா, என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற மற்றவங்களுக்கு தெரியாதுப்பா. ஆனால் ஒவ்வொரு பிள்ளைகளின் அந்தரங்கங்களையும் நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்க உள்ளத்தின் ஆழத்தில் என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்ப்பா.
அந்த பிள்ளைகளுடைய வாஞ்சிகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரணங்களுக்காக இப்பொழுது ஜெபிச்சிட்டு இருக்காங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகளுடைய போக்கையும் வரத்தையும் நீங்கள் பாதுகாத்தரலுங்கப்பா. போகும்போதும் ஆசீர்வதிங்க, வரும்போதும் ஆசீர்வதிங்க. உம்முடைய மகத்துவமுள்ள உதவி செய்யும் கரம் அந்த பிள்ளைங்க கூட இருக்கட்டும்ப்பா. அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் நேசிக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோமப்பா. உம்முடைய உள்ளங்கையில் வரைந்து கண்மணி போல் பாதுகாக்கிறீங்கப்பா. மட்டும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் நன்றி. இப்பொழுது அப்பா என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறாங்களோ அது எல்லாவற்றுக்கும் இந்த பிள்ளைங்க நன்றி சொல்லணும்ப்பா. அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கே அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறமைக்காய் நன்றி அப்பா. அமேன். இன்றைய வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் பேசப்பட்டிருக்குதுப்பா. அமேன். உங்களோடு நாங்கள் இருக்கும்போது நாங்கள் பராக்கிரமம் செய்வோம்ப்பா. இந்த உலகத்தில் இருக்கிறவங்க அப்பா எங்களை குறித்து என்ன பேசினாலும் எங்களுக்கு கவலை இல்லைப்பா. அமேன். உம்முடைய கண்களுக்கு நாங்கள் விலையேற பெற்றவங்களா இருக்கிறோம் ஏசப்பா. உங்கள் கண்களுக்கு நாங்கள் எப்படி இருக்கோங்கிறது மட்டும்தான்ப்பா எங்களுக்கு முக்கியம். அமேன். ஸ்தோத்திரமப்பா. நன்றி ஆண்டவரே. உங்களால் அப்பா நீங்கள் எங்கள் கூட இருக்கிறதுனால நாங்கள் பராக்கிரமம் செய்வோங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா, நம்புகிறோம்ப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக அழைக்கப்படலை, தேவனாலே பராக்கிரமம் செய்கிறதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நீங்கள் வைத்திருக்கிற திறமைகளுக்காக நன்றி ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. அந்த திறமைகள் உமக்காக நாங்கள் பயன்படுத்தணும்ப்பா. அமேன். நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. சிலுவை குறிச்சி அப்பா நாங்கள் சுவிசேஷத்தை உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் எடுத்து சொல்லணும் ஏசப்பா. நீர் எவ்வளவு நல்லவர் அப்பா அப்படிங்கிறத நாங்கள் ருசித்தது போல் எங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் ருசிக்க வைக்கணும்ப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. உமக்கு பயன்படும் பாத்திரமாக எங்களை மாற்றுங்கப்பா. இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுடைய கண்களுக்கு நாங்கள் உதவாக்கரைகளாக இருக்கலாம்ப்பா. அமேன். ஒன்றுக்கும் உதவாதவர்களாக இருக்கலாம்ப்பா. ஆனால் உம்முடைய கண்களுக்கு நாங்கள் விலையேற பெற்றவங்கப்பா. உம்முடைய கண்களுக்கு அப்பா நாங்கள் திறமை மிக்க அப்பா உம்முடைய வீரர்கள் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க ஏசப்பா. அவங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் அவங்கள குறித்து இருந்த அத்தனை அவமானங்களையும் நீங்கள் மாற்ற போகிறீங்க ஏசப்பா. அமேன். அவங்கள குறித்து மற்றவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க சொன்ன அத்தனை வார்த்தைகளையும் நீங்கள் மாற்ற போகிறீங்க ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. பைத்தியக்காரன் பைத்தியக்காரின்னு சொல்லி கேலி பண்ணவங்க முன்னாடி எங்களை ஞானிகளை அழைத்திருக்கிறீங்க ஏசப்பா. எங்கள் ஞானங்கிறது அப்பா நீங்கள் எங்களுக்கு தந்த கிருபப்பா, உம்முடைய தயவுப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. சிறுமைப்பட்டவர்களே அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்த்தமைக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. உம்முடைய கண்கள் எங்கள் மேல் நோக்கமாக இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. குடும்பத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்கப்பா.
இன்றைக்கு அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் நீங்கள் ஆறுதல் செய்கிறமைக்காய் நன்றி அப்பா. ஆமென். இந்த பிள்ளைகள் உங்களால் பராக்கிரமம் செய்ய போகிறாங்கங்கிற நினைப்பை, சந்தோஷத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுது நீங்கள் கொடுக்குறீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. இது எப்படி ஆகும் அப்படின்னு மரியாள் கேட்கும்போது அப்பா பரிசுத்த ஆவியினாலே எல்லாம் கூடும்னு நீங்கள் நிரூபிச்சிங்கப்பா. இன்றைக்கு அப்பா இந்த பிள்ளைகளுக்கும் அதே பதிலை தான்ப்பா சொல்கிறீங்க. ஆவியானவர் எங்களுக்குள்ளே வரும்போது அப்பா எங்களுக்குள்ள மிக பெரிய பலம் வரும்பா. எங்களுக்காக நீங்கள் யுத்தம் செய்யும்போது அப்பா எல்லா காரியங்களையும் நாங்கள் வெற்றி பெறுவோம்ப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் முன்னாடி இருக்கிற பெரிய மலை போன்ற அப்பா ராட்சச உருவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை இப்பொழுது அப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா, நீங்கள் எங்களோடு இருக்கிறதுனால பராக்கிரமம் செஞ்சு நாங்கள் அழிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் முன்னாடி நீக்கக்கூடிய மலை போன்ற பிரச்சனை இப்பொழுது வீழ்ந்து பொடி பொடியாகிறதுப்பா, ஒன்றுமில்லாமல் ஆகிறதுப்பா. நாமே நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி அப்பா. ஆவியானவர் அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உதவி செய்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு இருதயத்திலும் எப்பொழுது இந்த நம்பிக்கையை நீங்கள் உறுதிப்படுத்துகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. உலகத்தை குறித்து உலகத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத குறித்து ஒரு கவலைப்பட்டு வேதனைப்பட்டு சோர்ந்து போகாதபடிக்கு இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் இப்பொழுது நீங்கள் நம்பிக்கையை அப்பா உயிர் பெற செய்கிறீங்கப்பா. அதற்காக நன்றி. ஆமேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் பெரிய பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போகிறீங்க ஏசப்பா. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதாக இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை உயர்த்த போகிறீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோமப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கணும்ப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றி உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம்ப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து இந்த பிள்ளைகளை விலக்கி பாதுகாப்பதாகப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.